ஹாய், நம்ம சேனலில் tenth study tips பார்த்துட்டு இருக்கோம் பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் பார்த்துருக்கோம். ஆல்ரெடி டூ வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தமிழில் இலக்கண குறிப்பு part one part two videos post பண்ணியிருக்கேன். பேசிக் இலக்கண குறிப்பு அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரொம்ப இன்டெப்த்தாக கிராமருக்குள்ளெல்லாம் போகலை, ஜஸ்ட் ஒரு ட்ரிக் வச்சு நம்ம எப்படி அடையாளம் வச்சு படிச்சுக்கலாம். எனக்கு சுத்தமாக கிராமர் புரியல அப்படிங்கிறவங்களுக்கு தான், ஓகேவா? தென் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தந்திருக்கேன், ஓகே, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வேற்றுமை உருபுகள் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்டெப்த்தாக நம்ம போக வேண்டாம். வேற்றுமை உருபுகள் மொத்தம் எட்டு இருக்குது. எட்டில் பார்த்தீங்கன்னா முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. இரண்டுலேருந்து தான் உருபு ஆரம்பிக்கும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இதுக்கு மட்டும்தான் உருபு. அந்த உருபு அப்படிங்கிறது, வேற்றுமை உருபு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த நம்மளோட அந்த பெயர்ச்சொல் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சின்ன மாற்றம் வரும். அதுதான் வந்து அந்த மாற்றம் தர்றதற்கான அந்த எழுத்துக்கள் தான் என்ன நம்ம வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இந்த வேற்றுமை உருபை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஃபார்முலா எப்படி மனப்பாடம் பண்ணி வச்சுக்குவோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏரியா ஆஃப் ஸ்கொயர் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு அந்த ஃபார்முலா ஞாபகம் வரும் பார்த்தீங்களா, ஏ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல் இப்போ இதை ஃபார்முலா போல் நம்ம நல்லா படித்து வச்சுக்கணும். அந்த வேற்றுமை உருபுகளை நம்ம ஃபார்முலா போல் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னேன் இல்லையா. பாருங்கள், முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. இரண்டாம் வேற்றுமை பாருங்கள், அப்படியே ஃபார்முலா போல் சொல்லலாமா? I all கு இன் அது கண், I all கு இன் அது கண். இப்போ பாருங்கள், முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. இது போல் நீங்கள் ட்ரிக்ஸாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஃபார்முலா போல் படித்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது வேறு வழியில் நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஐயால் கூயின் அது கண், I all கூயின் அது கண், எப்போ கேட்டாலும் சொல்லணும். இப்போ பாருங்கள், இரண்டாம் வேற்றுமையிலிருந்து தான் உருபு ஆரம்பிக்கும். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இரண்டாம் வேற்றுமை முதல்ல பார்க்க போகிறது இரண்டாம் வேற்றுமை. இதோட உருபு ஐ, ஐ. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. அனுமன் ராமனை அழைத்தான். இப்போ இந்த ராமன்கிற பெயர் சொல்ல பாருங்க ஒரு சின்ன மாற்றம் வந்திருக்கு, ஐ, ராமனை. அப்போ ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை, ஓகேவா? அப்போ இது இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க, மூன்றாம் வேற்றுமை. இதோட உருபு ஆல், I அடுத்தது ஆல், மூன்றாம் வேற்றுமை. இது பாருங்க, கண்ணனால் இயற்றப்பட்ட பாடல். கண்ணனால், கண்ணனால் ஆள் வந்திருக்கா, கண்ணனால் இயற்றப்பட்ட பாடல். அப்ப இது மூன்றாம் வேற்றுமை.
அடுத்து பாருங்க, நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமை உருபு என்ன? கு. ஐயால் கு, அடுத்தது கு. எக்ஸாம்பிள் பாருங்க, ராமனுக்கு என்ன ஆயிற்று. ராமனுக்கு கு வந்திருக்கா, அப்ப இது நான்காம் வேற்றுமை. ராமனுக்கு என்ன ஆயிற்று. அடுத்து பாருங்க, ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமை உருபு என்ன? இன். I all கு, அடுத்து இன். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ராமனின் கதை இது. ராமனின் இன் வந்திருக்கா, ராமனின் கதை இது. அப்ப இன் வந்துச்சுன்னா, அந்த இன் சவுண்ட் வந்ததுன்னா ஐந்தாம் வேற்றுமை. அடுத்து பாருங்க, ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமையோட உருபு என்ன? அது. ஆறாம் வேற்றுமையோட உருபு அது. ஐயால் கூயின் அது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ராமனது தோரணை, ராமனது வில், ராமனது அம்பு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த நது அது வந்திருக்கா, ராமனது அது, இன்னு பிளஸ் அது, இன்னு பிளஸ் அ, ராமனது அது. அப்ப இங்க அது வந்திருக்கிறது, அப்ப ஆறாம் வேற்றுமை. அடுத்து பாருங்க, ஏழாம் வேற்றுமை. இப்போ இதுக்கு உருபு என்ன? கண். இதுக்கு எக்ஸாம்பிள், கண்ணால் பேசினான் கிருஷ்ணன். அந்த கண் வந்திருக்கீங்களா? கண், கண்ணால் பேசினான் கிருஷ்ணன். அந்த இடத்த டினோட் பண்றது, எங்க நடக்குது, ஏதோ ஒரு ஆக்ஷன் நடக்குது இல்லையா, அது எங்க நடக்குதுன்னு சொல்லி அந்த இடத்த வந்து டினோட் பண்ணுவாங்க. ஓகேவா? சும்மா ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொன்னேன், நம்ம உள்ள டீப்பாக போக வேண்டாம். கண் வந்தது அப்படின்னா அது வந்து ஏழாம் வேற்றுமை. கண்ணால் பேசினான் கிருஷ்ணன், கண். அடுத்து பாருங்க, வீட்டின் கண் உள்ள அறை. அதாவது வீட்டில் உள்ள அறைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த வீட்டில் உள்ள அப்படிங்கிறதுக்கு, வீட்டில்ங்கிறதுக்கு வீட்டின் கண், தமிழ்ல இது போலவும் பேசுவோம் பார்த்தீங்களா? வீட்டின் கண் உள்ள அறை. இப்போ இங்கே கண் வந்திருக்கா, வீட்டின் கண். அப்போ கண் வந்து என்ன? ஏழாம் வேற்றுமை. வீட்டின் கண் உள்ள அறை அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டில் உள்ள அறை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? வீட்டின் கண், கண் வந்தா ஏழாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு உருபு கிடையாது. இப்ப பாருங்க, வேற்றுமை உருபுகள் மொத்தம் எட்டு. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமை இப்ப பாத்தீங்கன்னா அது எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். இப்ப இரண்டாம் வேற்றுமையில இருந்து தான் நமக்கு உருபு. இப்ப இதை வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா?
I all கூயின் அது கண், I all கூயின் அது கண், I all கூயின் அது கண். ஈஸி தான். புதுசாக படிக்கிறவங்க இதை வந்து ஃபார்முலா போல் ஞாபகம் வச்சுக்கோங்க. டக்குன்னு வேற்றுமை உருபுகள்னாலே டக்குன்னு அது கடகடன் நமக்கு வரணும். ஒரு டேபிள்ஸ் எப்படி சொல்கிறோமோ அது போல். ஐயால் கூயின் அது கண், ஐயால் கூயின் அது கண். அதில் ஃபஸ்ட்டுக்கும் எயித்துக்கும் கிடையாது, செகண்ட்ல இருந்து தான் உருபு ஆரம்பிக்கும். ஓகேவா? இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிள் பார்த்துருப்போம். இன்னும் இன்டெப்த்தாக எக்ஸாம்பிள் வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அடுத்த வீடியோஸ் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இன்னும் நிறைய அப்டேட், டென்த் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக நிறைய அப்டேட் கொடுக்கலான்னு இருக்கேன். அதாவது எனக்கு வந்து இன்டெப்த்தாக படிக்க கான்செப்டை புரிஞ்சு படிக்க முடியல, ஏதாவது ட்ரிக் வச்சு நான் எழுதணும் அப்படிங்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் நான் இப்போ இந்த செஷன் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா கிராமர் செக்ஷனில் நிறைய இருக்குது, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸாக பார்ப்போம். வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வீடியோஸை இமீடியட்டாக அப்டேட் பண்ணணுமோ அதையும் சொல்லுங்கள், நம்ம வீடியோஸ் போடலாம். ஓகேவா? ஓகேங்க, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.